இங்கே பராக்கிரமன் அந்த பாதாள பேய்களிடமிருந்து தப்பித்து காட்டு பகுதியில் வந்து கொண்டிருந்தான். பராக்கிரமனுக்கு இப்போ நடந்தது எல்லாம் கனவா இல்லை நினைவா? இவையெல்லாம் கட்டுக்கதைகள் என்றுதானே நினைத்திருந்தேன். அப்படியானால் மகாதேவி சொன்னது அனைத்தும் உண்மையா என்று தனக்குத்தானே புலம்பிக் கொண்டு வந்தான். அதே நேரம் வெள்ளையை திரும்பி பார்த்து, இவனை நான் எந்த அளவிற்கு கஷ்டப்படுத்தணுமோ அந்த அளவிற்கு கஷ்டப்படுத்தி இருக்கேன். அதை விட இவனை நான் கொலை செய்யதான் அவனை அழைத்து வருகிறேன் என்பது அவனுக்கும் தெரியும். தெரிந்தும் நேற்று இரவு நடந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவன் தப்பி சென்றிருக்கலாம். ஆனால் அதை அவன் செய்யாமல் என்னை ஏன் காப்பாற்றினான்? அது மட்டுமல்ல, மகாதேவி சொன்ன எங்களது வம்சத்திற்கு மட்டுமே தெரிந்த ரகசியமான மிதக்கும் அரண்மனை, பாதாள பேய் போன்றவைகள் இவனுக்கு எப்படி தெரியும் என்று தன் மனதில் ஆயிரம் கேள்விகளை கேட்டுக்கொண்டான். பின் நீண்ட அமைதிக்கு பிறகு பராக்கிரமன் வெள்ளையை பார்த்து, என்னை காப்பாற்றியதற்கு நன்றி என்று கூறினான். அரசே, இத சொல்லத்தான் என்ன பார்த்து காலையிலிருந்து முறைச்சி பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா என்று வெள்ளைக்கே உடைய அந்த வேடிக்கையான பேச்சால் கேட்டான். இதை கேட்டவுடன் பராக்கிரமன் சிரித்து விட்டான். பின் சிறிது நேரத்திற்கு பிறகு ஓய்வெடுக்க ஒரு இடத்தை தேர்வு செய்து ஓய்வெடுத்தார்கள். அப்பொழுது பராக்கிரமன் வெள்ளையை அழைத்து கொண்டு தனிமையில் சென்றான். இப்போ பராக்கிரமன் வெள்ளை கிட்ட, நான் உன்னை கொலை செய்வதற்காக உன்னை அழைத்து வந்தேன். ஆனால் நீயோ அந்த பாதாள பேய்களிடமிருந்து என்னை காப்பாற்றினாய். உன்னை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றான். அதற்கு வெள்ளை சிரித்துவிட்டு, நீங்கள் என்னை காப்பாற்றினீர்கள், பதிலுக்கு நான் உங்களை காப்பாற்றினேன், அவ்வளவுதான் என்றான். என்ன, நான் உன்னை காப்பாற்றினேனா? எங்கே, எப்பொழுது என்றான் குழப்பத்துடன் பராக்கிரமன். அரசே, உங்களிடமிருந்து குதிரை வரை திருடியவர்களால் ஏன் உங்களது நாயை மட்டும் விட்டு வைத்தார்கள் அந்த கொள்ளைக்காரர்கள் என்று யோசித்தீர்களா? பராக்கிரமன், ஆமாம், நீ சொல்றது சரிதான். உங்கள் நாயை காப்பாற்றியது அந்த கொள்ளையர்கள் அல்ல, நான் தான். அது மட்டுமல்ல, என் சிறு வயதிலிருந்து அந்த கொள்ளை கூட்டத்தில் தான் நான் இருக்கிறேன். அப்படி இருக்க எனது துண்டை நான் மறந்தா அங்கு விட்டு சென்றிருப்பேன் என்று நினைக்கிறீர்களா அரசே என்றான் வெள்ளை. இதை கேட்டவுடன், அடக்கடவுளே, இவையெல்லாம் நீ செய்த தடயங்களா என்று மனதில் நினைத்து கொண்டு அவன் சொல்லுவதை கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தான் பராக்கிரமன்.
அரசே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? அந்த மதுபான கடையில் கடைசியாக நான் ஒரு குப்பியில் மதுவை உங்களுக்கு கொடுத்தேன். நீங்களும் மறுக்காமல் அதை குடித்தீர்கள். ஞாபகம் உள்ளதா? ஆமாம், ஞாபகம் உள்ளது. அதில் விஷத்தை கலந்து கொடுக்க சொல்லித்தான் அந்த கொள்ளையர்கள் என்னிடம் சொன்னார்கள். நான் தான் விஷத்திற்கு பதிலாக மயக்க மருந்தை உங்களுக்கு கொடுத்தேன் என்றான் வெள்ளை. இதை கேட்டவுடன் பராக்கிரமன், நீ ஏன் உன் இனத்திற்கு துரோகம் செய்து என்னை காப்பாற்றினாய் என்றான். உடனே வெள்ளை, அவர்கள் என் இனமா? இல்லை, அவர்கள் அரக்கர்கள், என் குடும்பத்தை என் கண்முன்னே கொலை செய்த கொடூரர்கள் என்று கோபமாக கத்தினான். என்ன சொல்கிறாய்? அப்படியானால் நீ அந்த கூட்டத்தை சார்ந்தவன் இல்லையா? ஆம் அரசே என்று சொல்லிவிட்டு வெள்ளை அவனது கதையை சொல்லத் தொடங்கினான். கருங்காடுன்ற கிராமத்துல நான், எங்க அப்பா, அம்மா, அதோட என்னோட அத்தை பொண்ணான ஊர்வசி, இப்படியெல்லாம் சந்தோஷமா இருந்தோம். அப்படி ஒரு நாள் நாங்கெல்லாம் சந்தோஷமா இருந்த நேரத்துல திடீரென்று ஒரு அரக்கர்கள் கூட்டம் எங்கள் கிராமத்தை தாக்கினார்கள். அவர்கள் கிராமத்தில் உள்ள ஆண்களை கொடூரமாக கொலை செய்தார்கள். பெண்களையும் குழந்தைகளையும் தூக்கிச் சென்றார்கள். அந்த நேரத்துல நான் என் ஊர்வசியின் கையை பிடித்துக்கொண்டு தப்பித்து ஓடினேன். பின் கடைசியாக நானும் ஊர்வசியும் ஒரு அருவியின் உச்சியில் வந்து நின்றோம். அதே நேரம் அந்த அரக்கர்களும் எங்களை நெருங்க எங்களுக்கு ரெண்டே வாய்ப்பு தான் இருந்தது. ஒன்று, அவர்களிடம் மாட்டிக்கொள்ள வேண்டும். இல்லை, அந்த அருவியில் குதித்து உயிரை விட வேண்டும். அப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே பராக்கிரமன் பின் என்ன நடந்தது என்று கேட்க, நான் தான் கோழை ஆச்சே, அதான் நான் மாட்டிக்கிட்டேன். ஆனால் என் ஊர்வசி என்னை மாதிரி கோழை அல்ல, அவள் ரொம்ப தைரியசாலி, அதான் என்று கூறியவன் சற்று அமைதியானான். பின் கண்ணை துடைத்துக் கொண்டு அவள் அந்த அருவியின் உச்சியிலிருந்து குதித்து உயிரிழந்தாள் என்றான். பின் என்னை ஒரு கூண்டில் அடைத்து என்னை பட்டினி போட்டார்கள். பிறகு பின்னாட்களில் பழி வாங்குவதா இல்லை பசியா என்று வந்தபோது பசித்தான் ஜெயிச்சது. பின் நான் இரண்டு மூன்று தடவை அந்த கூட்டத்திலிருந்து தப்பித்து சென்றிருக்கிறேன். ஆனால் எனது பசி கொடுமையால் நானே திரும்பி வந்து அந்த கூட்டத்தில் சேர்ந்து கொண்டேன். எனக்கு அந்த வயதில் அவர்களை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் எப்பொழுதுமே இருக்கும். ஆனால் அந்த சிறு வயதில் எப்படி நான் பழிவாங்குவது? பின் இந்த தயக்கம் நாளடைவில் பழக்கமாக மாறி அந்த கூட்டத்திற்கு வேடிக்கை காட்டும் ஒரு கோழையாகிவிட்டேன்.
இனிமேல் என்னால் இவங்களை எதுவுமே பண்ண முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கும் போதுதான் நான் உங்களை அந்த மதுபான கடையில் பார்த்தேன். உங்களை பார்த்ததுமே நீங்கள் அரசு குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதை நான் புரிந்து கொண்டேன். பின் இந்த கொள்ளை கும்பலை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள ஒரு திட்டம் போட்டேன். அதன்படி உங்கள் நாயை வேறொரு இடத்தில் கட்டி போட்டுவிட்டு உங்களுக்கு மயக்க மருந்தை தந்துவிட்டு எனது துண்டை அங்கேயே வீசிவிட்டு சென்றேன். பின் என் திட்டத்தின்படி எனது துண்டை பயன்படுத்தி உங்கள் நாயின் உதவியால் எங்களிடத்தை அடைந்தீர்கள். அன்றிரவு பன்றிகளை வேட்டையாடுவதைப் போல ஒட்டுமொத்த கொள்ளையர்களை நீங்கள் வேட்டையாடியதை நான் ஒரு மரத்தின் பின்னால் நின்று கொண்டு அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருந்தேன். நான் என் வாழ்நாளில் அந்த கொள்ளையர்கள்தான் மற்றவர்களுக்கு மரண பயத்தை காட்டி துரத்தி துரத்தி சாகடிப்பதை பார்த்திருக்கிறேன். ஆனால் அன்றுதான் நீங்கள் அந்த கொள்ளை கூட்டத்திற்கு மரண பயத்தை காட்டி ஓட ஓட அவர்களின் தலைகளை வெட்டியதை பார்த்த பிறகுதான் என் மனம் ஆறுதல் அடைந்தது என்று கூறி முடித்தான் வெள்ளை. அப்படின்னா என்ன வைத்து நீ அவங்கள பழி வாங்கிட்டேன்னு சொல்லு என்று கூறி சிரித்தான் பராக்கிரமன். பராக்கிரமன், உன் குடும்பத்திற்கு நடந்த அந்த சம்பவத்திற்கு நான் மிகவும் வருந்துகிறேன். அது சரி, என் குடும்பத்திற்கு மட்டும் தெரிந்த ரகசியங்கள் உனக்கு எப்படி தெரியும்? அதாவது மிதக்கும் அரண்மனை, பாதாள பேய் இவையெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் என்று கேள்வி கேட்டான் பராக்கிரமன். அதற்கு வெள்ளை, ஓ, அந்த கதையை கேட்கிறீர்களா? அது எனது சிறு வயதில் என் அம்மா தினமும் சொல்லும் கதை. நானும் முதலில் இது வெறும் கதைதான் என்று நினைத்தேன். ஆனால் நாளடைவில் அது ஒன்றும் கதை அல்ல, இவையெல்லாம் நடந்து முடிந்த உண்மையான நிகழ்வுகள் என்பதை புரிந்து கொண்டேன். அப்படியானால் உன் அம்மாவிற்கு எப்படி எங்களது வம்சத்தின் ரகசியங்கள் தெரியும் என்று பராக்கிரமன் கேட்க, அதற்கு வெள்ளை, என் அம்மாவிற்கு எங்களோட முன்னோரும் எங்கள் குலதெய்வமான இருளி அம்மாதேவியின் மூலமாக தலைமுறை தலைமுறைகளாக இந்த கதையை சொல்லி சொல்லி இப்போது என் தலைமுறை வரை இந்த கதை தெரிந்துள்ளது என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது இடையில் பராக்கிரமன், உன் குலதெய்வத்தின் பெயர் என்னவென்று சொன்னாய் என கேட்க, அதுவா இருளி அம்மாதேவி என்று வெள்ளை சொன்னதும் பராக்கிரமன், உனது குலதெய்வமான இருளி அம்மாவிற்கும் எனது வம்சத்திற்கும் தொடர்பு உள்ளது. அது எப்படி என்ன என்பதை பற்றி என்னிடம் கேட்காதே. இன்றிலிருந்து நீயும் என் வம்சத்திற்கு தொடர்புடையவன் என்று சொல்லிவிட்டு அவன் தோள் மீது கையை போட்டு நண்பனே என்றான் பராக்கிரமன். அந்த நிமிஷத்திலிருந்து பராக்கிரமனும் வெள்ளையும் நல்ல நண்பர்களானார்கள்.